நம்ம ஓட்டர்ஸ் யாருன்னு பார்த்து அவங்களுக்கு அந்த ஆவணங்களை வாங்கி கொண்டு போய் இஆர்ஓ ஏற்கனவே வாக்காளர் உள்ள வந்துட்டான். ஆனா அந்த கடைசி கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கதவு? No mapping. ஏன் கொடுக்கலன்னா ரெண்டு பிரச்சனை. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவர் அது கோர்ட் இருக்குதா இல்லையான்றது வேற. ஆனா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா உங்களை ஏன் வாக்காளராக சேர்த்துக் கொள்ள மாட்டாங்கன்னா, நான் இந்த ஐம்பத்தி ஏழு லட்சம் நாம் நம்முடைய தமிழர்களுக்கு இந்த கொடுமை நிகழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது இந்த வழக்கறிஞர்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையாக நான் கருதுகிறேன். இது கட்சி கட்சி இது அப்பாற்பட்ட ஒரு விஷயம், இது சமுதாய பிரச்சனை. நம்ம நாட்டுல எதுக்கு வழக்கறிஞராக இருக்கணும்? அந்த உணர்வோடு மட்டும்தான் இந்த விஷயம் ஜெயிப்போம், அதுதான் விஷயம். இதை நீங்க பெரிய துரோகமா இருக்கும். நான் போன தடவை சொல்றேன், இப்பவும் சொல்றேன். இந்த ஐம்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு ஆவணத்தை வாங்கி கொடுத்து, ஏன்னா எனக்கு அந்த பொறுப்பு நமக்கு மட்டும்தான் இருக்கு, நம்ம கிட்ட மட்டும்தான் தலைவர் கொடுத்திருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, இது எல்லா எலெக்ஷனும் இருக்கும் ஆப்சென்ட் ஷிஃப்டட் ஏஎஸ்டில போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். இருந்தாலும் கூட டெத்தை வந்து தவறி அவர்கள் அந்த லிஸ்ட்ல போயிட்டாங்களான்றது.
வாழ்கவே வாழ்கவே தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகங்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் பாரம்பரிய விநியோக தொழிலை பாதுகாப்பு.
இன்று கழகத் தலைவர் அவருடைய ஆலோசனையின் பேரிலும் உத்தரவின் பேரிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கழக மாவட்டத்திற்கும் ஒரு வழக்கறிஞரையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு இரண்டு வழக்கறிஞர்களையும் பதினைந்து வாக்குச்சாவடிகளுக்கு ஒரு வழக்கறிஞரையும் நியமித்து இந்த எஸ்ஐஆர் பணிகளில் என்னென்ன செய்ய வேண்டும், பொதுமக்களுக்கு எவ்வாறு உதவிட வேண்டும், காரணங்கள் இல்லாமல் நீக்கப்படக்கூடிய வாக்காளர்களுக்கு எப்படி சட்ட உதவிகளை செய்ய வேண்டும், ஆவணங்களை கேட்கக்கூடிய வாக்காளர்களுக்கு எப்படி உரிய ஆவணங்களை சட்டப்பூர்வமாக பூர்த்தி செய்து தர வேண்டும், பிஎல்ஏ டூக்கள் மூலமாக எப்படி வாக்காளர்களுக்கு உதவி செய்திட வேண்டும் என்ற ஆலோசனை நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆலந்தூர் பாரதி அவர்களும் சட்டத்துறையினுடைய தலைவர் மூத்த வழக்கறிஞர் திரு விடுதலை அவர்களும் பங்கேற்று உரிய ஆலோசனைகளை கூறினார்கள். சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்தும் ஏன் மூன்று வகையாக வாக்காளர்கள் பிரிக்கப்பட்டு அவர்களிடம் அவர்களுடைய ஆவணங்கள், அவருடைய பெற்றோர்களுடைய ஆவணங்கள் கேட்கப்படுகின்றன என்பது குறித்தும், இது வாக்குரிமையை சரிபார்ப்பதற்காக அல்ல, தமிழக மக்களுடைய குடியுரிமையை பரிசோதிப்பதற்கான ஒரு முயற்சியாக எப்படி இருக்கிறது, சிட்டிசன்ஷிப் ஆக்டிலும் இந்த எனுமரேஷன் ஃபார்மிலும் எப்படி கால அளவுகள் ஒத்துப்போகின்றன என்பதை குறித்து சட்டப்பூர்வமாக ஆலோசனைகள் செய்தோம். இது முறையற்ற வகையில் மக்களுடைய குடியுரிமையை உரிமையில்லாத தேர்தல் ஆணையம் முடிவு செய்வதற்காக முயன்றாலும் கூட அந்த முறையற்ற செயலினால் செயலினால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்காளரும் தன்னுடைய வாக்கை இழக்கக்கூடாது. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்கள் எப்படி களத்தில் இருக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன சட்ட உதவிகளை செய்திட வேண்டும் என்பதை வழக்கறிஞர் அணி தீவிரமாக கலந்தாலோசித்து அதற்கு உரிய முடிவுகளை எடுத்திருக்கிறோம். நாங்கள் மக்களோடு மக்களாக துணை நிற்போம். எந்த ஒரு வாக்காளருடைய வாக்கும் முறையற்ற வகையில் நீக்காமல் பார்த்துக் கொள்வோம் என்பதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானம்.
சார், எண்பத்தஞ்சு லட்சம் வந்து வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் தமிழ்நாட்டில், அந்த அளவுக்கு தான் எஸ்ஐஆர் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆர் எஸ் பாரதி கூட அந்த கருத்தை வலியுறுத்திருக்காரு. அதுதான் ஃபேக்டா இருக்கும்.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு டேட்டா ஷீட் வெளியிட்டு இருந்தாங்க. அதன்படி ஏறக்குறைய எட்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் மக்கள், சொல்லப்போனால் ஐம்பத்தி ஏழு லட்சம் மக்கள் தங்களுடைய ஆவணங்களை தர வேண்டும். நோ மேப்பிங் போடுறாங்க. அதாவது அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலிலோ அல்லது அவருடைய பெற்றோர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் இருந்ததாகவோ தகவல்களை தரவில்லை. அந்த வகையில் எட்டு புள்ளி எண்பது எண்பத்தி ஒன்பது சதவீதம் ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களிடம் ஆவணங்களை கேட்கக்கூடிய நிலையில்தான் அந்த டேட்டா வெளியிடப்பட்டிருக்கிறது. பதிமூணு சதவீதத்திற்கு உட்பட்ட மக்கள் வாக்குகள் இறந்தவர்கள் மற்றும் குடிமாறியோர்கள் போன்ற அந்த பட்டியலில் வருகிறார்கள். இரண்டுத்தையும் கூட்டினா ஏறக்குறைய பதினஞ்சு பதினாறு சதவீதம் வருது, எண்பது லட்சத்துக்கிட்ட வருது. அதுல யார் யாரெல்லாம் முறையற்ற வகையில் நீக்க நீக்கியிருக்காங்க அப்படிங்கறத நாங்க பார்க்க போறோம். அதற்கு உரிய தீர்வை நாங்கள் பெற்றுத்தரோம்.
தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி வந்து அறுபத்தெட்டாயிரத்தி நானூறு வாக்குச்சாவடி மையங்கள் இருந்தது. இப்போ வந்து அதை எழுபத்தஞ்சாயிரமா உயர்த்திருக்கிறதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி ரெண்டு நாளுக்கு முன்னாடி அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. இது முன்கூட்டியே அரசியல் கட்சி ஆலோசனை பண்ணாங்களா, குழப்ப நிலை இருக்குமா?
இல்ல, இது முன்கூட்டியே ஆலோசனை நடத்தப்பட்டது. அதில் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்புமிக்க மாவட்ட செயலாளர் அனைவரும் கலந்து கொண்டார்கள், உரிய ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள். அது ஏன் அதிகரிக்கப்பட்டது என்றால், எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் இருந்தா ஒரு வாக்குச்சாவடியில நீண்ட நேரம் ஆகிறது, அதனால சில வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது என்பதனால ஒரு வாக்குச்சாவடிக்கு அதிகபட்சம் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் தான் என்று நிர்ணயித்து வாக்குச்சாவடிகளை புதும புதுசாக அமைத்திருக்கிறார்கள். ஒரு வகையில் அது வரவேற்கக்கூடியதுதான். அது மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பதை குறைக்கக்கூடும். அதற்கு உரிய ஆலோசனைகளை கலந்த ஆலோசனைகளை வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சாங்க. அது ஜூலை மாதம் ஐந்து எம்பிக்கள் மாண்புமிகு முதல்வருடைய உத்தரவின் பேரில் டெல்லியில எலெக்ஷன் கமிஷனர்ஸ் பார்த்தப்ப அப்போ கூட அவங்க அதை சொன்னாங்க. அதற்குரிய விளக்கங்களை நாங்கள் பெற்று எந்தெந்த இடத்துல அமைக்கலாம், எது எதெல்லாம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஆலோசனைகளையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கு சரிதான்.
சார் தனக்கு
திருப்பரங்குன்ற விவகாரத்துல தீர்ப்பளிச்ச ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு திமுக வந்து நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சட்டத்துறையா அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அவர் சொன்ன அந்த விஷயத்த உண்மையில அது நெருக்கடியா இல்ல அவர் விஷயம்?
அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கு, அதனால நான் அதை பத்தி பேசுறேன்.
சார் அதே இல்ல, ஸ்ரீதர் வேம்புமே என்ன சொல்லியிருக்காருன்னா, தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கவில்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு நீதிபதியவே பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை தமிழகமே ஒன்று திரண்டு எதிர்க்கும்னு சொல்லியிருக்காரு.
அது அது அவர்கள் திசை திருப்பும் வகையில் தான் செய்யறாங்க. அவங்க யாருக்கும் அது அதை பற்றி தெரியல. திருப்பரங்குன்ற விவகாரம் வந்து சட்டப்படியாக எப்படி அணுகி இருக்க வேண்டும் என்பதை நேற்று தமிழக சார்பில், அரசினுடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் டிவிஷன் பெஞ்சில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த வாதங்களே அதுக்கு சரியான பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
No comments, no comments, no.
Sir sir இந்த தேர்தல் சட்டத்துறைக்கு, திமுகவுடைய சட்டத்துறைக்கு ஒரு சவாலான பணிகளா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
Thank you.
ஏன்னா இப்ப எஸ்ஐஆர் பணிகள் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு.
இது
ஸோ எப்படி வந்து
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அல்லது நிச்சயமாக இந்த தேர்தல் சவாலாக இல்லை. ஏன்னா நாங்க ஜெயிக்க போறோம். எங்களுடைய கவலையெல்லாம் தமிழக மக்கள் யாரும் ஒருவர் கூட முறையற்ற வகையில் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடாது என்பதுதான். அது மட்டும்தான் சட்டத்துறையுடைய பணி. அதை நாங்கள் சரியா செய்வோம்.
இந்த எஸ்ஐஆர் பணிகள் சம்பந்தமா நாடாளுமன்றத்துல நீங்க வந்து பேசுறீங்க, பல மாநிலங்கள் சம்பந்தமா கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிறாங்க. அதனோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு சார்? மற்ற மாநிலங்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க? நீங்க வச்சு அந்த விஷயங்கள் பேசுறீங்க.
குறிப்பாக மேற்கு வங்காளம், கேரளம், பீகார் மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எம்பிக்கள் அனைவருமே தங்களுடைய ஆழ்ந்த கவலையை எஸ்ஐஆர் பணிகள்ல எப்படி நடந்தது அப்படின்னு தங்களுடைய ஆழ்ந்த கவலையை பதிவிட்டிருக்கிறார்கள். ஆக்சுவலா எஸ்ஐஆர் பணியில வந்து இந்திய குடிமக்களுடைய குடியுரிமையை பரிசோதிப்பதுதான் அனைவருக்கும் வேதனை தருவதாக இருக்கிறது. அதற்கு உரிய தீர்வை உச்சநீதிமன்றம் தரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், பத்தொன்பதாம் தேதி பட்டியல் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க சார். ஒருவேளை தேர்தல் ஆணையம் மற்ற மாநிலங்கள் பண்ணது போல ஒரு நீக்கப்பட்ட ஒரு வேறு வகையான பட்டியலை வெளியிட்டா என்ன பண்ணுவீங்க சார் சட்டத்துறை?
நாங்கள் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். முறையற்ற வகையில் எந்த பட்டியலும் வராதுன்னு நம்புறோம். ஏன்னா நாங்கள் முதல் நாள்ல இருந்து பிஎல்ஏ டூக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்கள் ஒரு முறைப்படி சட்டத்துக்கு உட்பட்டு அதுல என்னென்ன அந்த அதற்கு முறையாக பயிற்சி பெற்று அவங்க களத்தில் இருந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்கிறாங்க. பெரிய தவறுகள் நிகழாத வண்ணம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடக்காதுன்னு நினைக்கிறோம். அப்படி ஏதாவது தவறி நடந்தால் அதற்குரிய மேல்முறையீடுகளை செய்து, ஏன்னா electro electro registration of electors rules nineteen சிக்ஸ்டிலேயே அப்பீல்லாம் இருக்கு. அந்த மேல்முறையீடுகளை தாக்கல் செய்து உரிய நிவாரணத்தை பெற்றுத்தரும். Thank you.